Thaiveedu, February 2024. இளமாறனின் நினைவழியா நாட்கள் நூல் அறிமுகமும் நூற்பேச்சும். எழுதியவர் ரூபன் சிவராஜா. வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. குலம் அவர்கள் தனக்கு தெரிந்த தகவல்கள், நிகழ்வுகள் என்பதாக மட்டுமில்லாமல் அந்த காலத்தில் போராளிகளாக செயற்பட்டவர்களின் கருத்துக்களையும் உள்வாங்கி இந்நூலை உருவாக்கியுள்ளார். இயன்றளவு உண்மைத்தன்மையோடு அனுபவங்களை பதிவு செய்வதில் அக்கறையோடு செயற்பட்டிருக்கின்றார். போராட்ட வரலாறு, அனுபவங்கள் தொடர்பான பல்வேறு வகையான பார்வைகளில் இதுவும் ஒன்று என்ற யதார்த்தத்தோடு இத்தகைய பதிவுகள் வாசிக்கப்பட வேண்டும் என்றார் சர்வேந்திரா. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் ஆரம்பகால போராளியான சேனா இளமாறன் சுவிஸ் குலம் எழுதிய நினைவழியா நாட்கள் நூலின் வெளியீடு ஜனவரி 21 அன்று நோர்வே தலைநகர் ஒஸ்லோவில் இடம்பெற்றது. சுவிஸ் குலம் அவர்கள் போராட்டத்தின் ஆரம்ப நாட்களில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனுடன் கூடி பணிபுரிந்த போராளி. இவர் 1970களின் நடுப்பகுதியிலிருந்து 1980களின் ஆரம்ப காலம் வரை பணிபுரிந்த காலத்தின் நினைவு பதிவே இந்நூல். குலம் ஆயுத போராட்ட முன்னோடிகளில் ஒருவர். 1980களின் இறுதியில் புலிகள் அமைப்பிலிருந்து ஒதுங்கிக் கொண்ட குலம் 1981 மார்ச் மாதம் ஸ்ரீலங்கா போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைகள், சித்திரவதைகள் எனவாக தொடர்ந்த சிறை வாழ்விலிருந்து 1982 நடுப்பகுதியில் விடுதலையானார். போலீசார் அவருக்கும் குடும்பத்தினருக்கும் கொடுத்த தொல்லைகளின் தொடர் விளைவாக அவர் தாயகத்தை விட்டு வெளியேறி சவுதிக்கு வேலைவாய்ப்பு பெற்று பயணமானார். 1984 வரை சவுதியில் வேலை செய்த பிற்பாடு இந்தியாவிற்கு பயணமாகி தமிழகத்தில் பிரபாகரனை சந்திக்கின்றார். அந்நேரம் சென்னையில் உமாமகேஸ்வரன், பத்மநாபா போன்ற தலைவர்களையும் சந்தித்திருக்கின்றார். பிரிந்து நின்று செயற்பட்டு கொண்டிருந்த விடுதலை இயக்கங்களை ஒன்றுபடுத்த முயன்று அதற்கான முயற்சிகளையும் எடுத்த போதும் அவை நிறைவேறவில்லை என்பதனையும் இந்நூலில் பதிவு செய்திருக்கின்றார். 6 மாதங்கள் சென்னையில் தங்கியிருந்த பின்னர் 1985 சுவிஸ் நாட்டுக்கு குலம் புலம்பெயர்ந்தார். அக்கால பகுதியிலிருந்து விடுதலை புலிகள் அமைப்பிற்கான செயற்பாடுகளில் தனது முழுமையான நேரத்தை செலவிட்டு பணியாற்றியவர். 1998 2009 வரையான காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பின் சுவிஸ் கிளையின் பொறுப்பாளராக செயற்பட்டவர். 2009களின் பின் தாயக மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டு பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி வருகின்றார்.
நூல் அறிமுக நிகழ்வு. ஒஸ்லோவின் ஸ்டோஃப்னர் ஃபோசுங்காட் பண்பாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற நூல் அறிமுக நிகழ்வுக்கு தமிழாசிரியரும் கவிஞருமான சிவதாஸ் சிவபாலசிங்கம் தலைமை தாங்கினார். குலம் அவர்களின் சகோதரியும் தமிழாசிரியருமான ராஜேஸ்வரி வசந்தராஜன் வரவேற்புரையினையும் ஊடகவியலாளர் ஜெயஸ்ரீ பாலசுப்ரமணியம் மற்றும் கலாநிதி சர்வேந்திரா தர்மலிங்கம் ஆகியோர் மதிப்பீட்டுரையினையும் நிகழ்த்தினர். நூற்பேச்சு. நூல் அறிமுக உரைகளை தொடர்ந்து நூலாசிரியர் குலம் அவர்களுடனான நூற்பேச்சு நிகழ்வு இடம்பெற்றது. நூற்பேச்சு என்பது நூலின் உள்ளடக்கம், நூலாசிரியர், எழுத தூண்டிய காரணிகள் மற்றும் அவற்றோடு தொடர்புபட்ட அக புறச் சூழல்கள் பற்றி நூலாசிரியருடன் ஊடாடுகின்ற நேர்காணல் வடிவிலான உரையாடலாகும். நூற்பேச்சு நிகழ்வினை மருத்துவ மற்றும் அரசறிவியற் துறை மாணவரும் சர்வதேச தோழமை செயற்பாட்டாளருமான ஹம்சிகா பிரேம்குமார் நெறிப்படுத்தினார். நூற்பேச்சு நிகழ்வின் தன்மை பற்றிய உரிய புரிதலுடன் ஹம்சிகா அதனை நெறிப்படுத்தினார். ஆயுத போராட்டத்தினை தேர்வு செய்ய நிர்பந்திக்கப்பட்ட சமூக, வாழ்வியல், அரசியல் புறநிலைகளிலிருந்து அக்காலகட்டத்தில் மனரீதியாக அதற்கு உந்தி தள்ளிய காரணிகள், சூழல்கள் குறித்த கேள்விகளையும் கேட்டிருந்தார். விடுதலை புலிகளின் தலைவருக்கும் குலம் அவர்களுக்கும் இடையிலான உறவு, அனுபவங்கள், பிரபாகரனின் குணவியல்புகள், நூலை எழுதுவதற்கான உந்துதல்கள் எனவாக பல விடயங்கள் பகிரப்பட்டன. 2009க்கு பின்னான சூழலில் தாயகம் நோக்கி ஆற்றப்பட வேண்டிய பணிகள், புலம்பெயர் தேசங்களின் இளைய தலைமுறையினருக்கு விடுதலை போராட்ட வரலாற்றினை கடத்துவதற்கும் தாயக ஈடுபாட்டினையும் ஏற்படுத்துவதற்கும் உகந்த வழிமுறைகள் குறித்தும் நூற்பேச்சில் உரையாடப்பட்டது. ஆவணப்படுத்தலில் முக்கிய பங்கு. போராட்டத்தின் நேரடி சாட்சியங்களாக இருந்தவர்களின் அனுபவ பதிவுகள் ஆவணப்படுத்தலில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. கோவிந்தனின் புதியதோர் உலகம், ரவியின் குமிழி, சீனா புஷ்பராஜாவின் ஈழப் போராட்டத்தில் எனது சாட்சியங்கள், கணேசனின் ஐயர் ஈழப் போராட்டத்தில் எனது பதிவுகள், தமிழினியின் கூர்வாளின் நிழலில் போன்றவற்றின் வரிசையில் குலம் அவர்களின் புத்தகம் தமிழீழ போராட்டத்தின் நேரடி அனுபவங்களையும் நினைவுகளையும் நிகழ்வுகளையும் பதிவு செய்கிற ஆவணம் என சிவதாஸ் தனது தலைமை உரையில் குறிப்பிட்டார். இயக்க செயற்பாட்டின் ஆரம்ப காலங்களிலும் தலைமறைவு காலங்களிலும் பாதுகாப்பு கருதி பிரபாகரன் அவர்கள் தமது வீட்டுக்கு வந்து தங்கியிருந்த காலத்து நிகழ்வுகளை ராஜேஸ்வரி நினைவு கூர்ந்தார். அக்காலகட்டத்தில் பிரபாகரன் எதிர்கொண்ட நெருக்கடிகள் பற்றியும் கூறினார்.
சமாதான காலத்தில் பிரபாகரனை வன்னியில் சந்தித்த போதான தனது பிரமிப்பு அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டார். வெகு இயல்பாகவும் சுவாரஸ்யமாகவும் உணர்வு பூர்வமாகவும் தனது நினைவுகளையும் பிரமிப்புகளையும் அவர் பகிர்ந்து கொண்டார். நூலின் எளிமையான வெளிப்பாட்டு முறை, பிரச்சாரம் இல்லாமல், கதாநாயக பிம்படுத்தல் இல்லாமல் சாதாரண மனிதராக பிரபாகரன் அவர்கள் பற்றிய சித்தரிப்புகளை நூலில் முன்வைத்துள்ளமை சிறப்பான அணுகுமுறை என்றார் ஜெயஸ்ரீ. வரலாற்றினது முக்கியத்துவத்தினையும் வரலாற்றினை பதிவு செய்தலின் முக்கியத்துவத்தினையும் தனது பார்வையில் பகிர்ந்து கொண்டிருந்தார். தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றை ஆவணப்படுத்த வேண்டியது மிக அவசியமானது. விடுதலை புலிகள் மட்டுமல்லாது அனைத்து இயக்கங்களைச் சேர்ந்தவர்களும் தமது அனுபவங்களை எழுத முன்வர வேண்டும். அதுவே வரலாற்றை முழுமைப்படுத்தும் எனவும் ஜெயஸ்ரீ தனது உரையில் குறிப்பிட்டார். தலைவர் பிரபாகரனின் போராட்ட வரலாற்றில் இடம்பெற்ற முக்கிய திருப்புமுனைகள் பற்றிய குறிப்புகள் உள்ளன. காலவரிசையில் நிகழ்வுகள் பதியப்பட்டுள்ளன. சில சம்பவங்கள் முன்னும் பின்னுமாக மாறி வருகின்றன. சில வேளைகளில் அது வாசகர்களுக்கு புரிதல் சார்ந்த சிக்கல்களை ஏற்படுத்தலாம் என்றும் ஜெயஸ்ரீ குறிப்பிட்டார். நூல் எழுதப்பட்ட முறை, பேசப்பட்ட விடயங்கள், பயன்கள், போதாமைகள். கலாநிதி சர்வேந்திரா நூல் பற்றிய தனது மதிப்பீட்டுரையினை 4 அடிப்படைகளில் முன்வைத்தார். நூல் எழுதப்பட்ட வழிமுறை, நூலில் பேசப்பட்ட விடயங்கள், நூலின் பயன்கள் மற்றும் அதன் போதாமைகள் எனவாக அவருடைய பகிர்வு அமைந்தது. குலம் அவர்கள் தனக்கு தெரிந்த தகவல்கள், நிகழ்வுகள் என்பதாக மட்டுமில்லாமல் அந்த காலத்தில் போராளிகளாக செயற்பட்டவர்களின் கருத்துக்களையும் உள்வாங்கி இந்நூலை உருவாக்கியுள்ளார். இயன்றளவு உண்மை தன்மையோடு அனுபவங்களை பதிவு செய்வதில் அக்கறையோடு செயற்பட்டிருக்கின்றார். போராட்ட வரலாறு, அனுபவங்கள் தொடர்பான பல்வேறு வகையான பார்வைகளில் இதுவும் ஒன்று என்ற யதார்த்தத்தோடு இத்தகைய பதிவுகள் வாசிக்கப்பட வேண்டும் என்றார் சர்வேந்திரா. வரலாற்றை ஒரு நாவலாக சொல்வதற்கும் வரலாற்றை நேரடி பதிவாக சொல்வதற்கும் இடையிலான வேறுபாட்டினையும் அவற்றின் சாதகமான வாய்ப்புகள் குறித்தும் சர்வேந்திரா தொட்டுச் சென்றார். இயக்கத்தினுடைய உள் முரண்பாடுகளை பேசுவதில்லை என்பதையும் இதில் பதியப்பட்ட விடயங்களில் தனது சொந்த அபிப்பிராயங்களை சொல்வதை தவிர்ப்பதையும் ஒரு தேர்வாக செய்திருக்கின்றார். நிகழ்வுகளுக்கு தனது அரசியல் வியாக்கியானங்களை கொடுக்காமல் தான் பார்த்த நேரடியாக அனுபவப்பட்ட நிகழ்வுகளை உள்ளவாறே பதிவு செய்வதென்ற தேர்வினை செய்திருக்கின்றார். அப்படி பதிவு செய்யும் போது வாசகர்களுக்கு புரிதல் சார்ந்த ஒரு வெளிவிடப்படுகிறது.
சம்பவங்கள் நேரடி அனுபவங்கள் மூலமாக சொல்லப்பட்டுள்ள போதும் இந்நூலில் அவற்றுக்கூடாக ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கின்றது. 1970களின் ஆரம்பத்திலிருந்து 1980களின் ஆரம்பம் வரை அந்த காலத்து இளையோர்கள் போராட்டத்தின் மீதும் தேசிய அரசியல் மீதும் அக்கறை கொண்டு இயங்கியவர்கள் எப்படியாக அந்த பாதையில் தம்மை இணைத்து போனார்கள் என்பது தொடர்பான பல்வேறு கதைகள் சொல்லப்படுகின்றன. விரிவாகவும் சுவாரஸ்யமாகவும் சொல்லக்கூடிய விடயங்கள் சுருக்கமாக சொல்லப்பட்டுள்ளமை இந்நூலின் போதாமைகளில் ஒன்றென்று குறிப்பிட்ட சர்வேந்திரா நூலின் வடிவமைப்பு, அச்சாக்கம், தாள் உட்பட்ட குறைகளையும் சுட்டிக்காட்டினார். அத்தோடு தனது சொந்த கருத்துக்கள் சிலவற்றையாவது பதிந்திருக்கலாமோ நூலாசிரியர் என்ற கேள்வி தனக்குள் எழுந்ததாக குறிப்பிட்டார் சர்வேந்திரா. குறிப்பாக இயக்கத்திற்குள் ஏற்பட்ட பிளவு, அதாவது ஆயுத போராட்டத்தை முன்னிறுத்துவதா வெகுசன அரசியல் போராட்டத்தை முன்னிறுத்துவதா என்ற முரண்பாடு உண்மையில் கொள்கை சார்ந்த முரண்பாடா அல்லது வெவ்வேறு குழுக்கள் சார்ந்த முரண்பாடுகள் கொள்கை சார்ந்த பிளவாக வெளிப்படுத்தப்பட்டதா என்பதில் தனக்கு இதுவரை தெளிவில்லை. இந்நூலின் ஊடாகவும் அது குறித்த ஒரு புரிதலை அடைய முடியவில்லை. ஏனெனில் எந்த ஒரு தமிழீழ விடுதலை இயக்கமும் வெகுசன போராட்டத்தை நடைமுறையில் முன்னெடுத்ததான வரலாறு இல்லை. எல்லா இயக்கங்களும் அளவில் வேறுபட்டாலும் ஒரே பாணியில்தான் செயற்பட்டன என்று சர்வேந்திரா தனது கருத்துக்களை முன்வைத்தார். நூலின் நோக்கமும் உள்ளடக்கமும். ஈழத்தமிழர்களின் ஆயுத போராட்ட வரலாற்றின் தோற்றுவாய், அதன் தலைமைத்துவம் பற்றிய சரியான தகவலை வெளிக்கொணர்வதும், ஆரம்பகால ஆயுத போராட்ட வரலாற்றின் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துவதும், இளம் தலைமுறைக்கு விடுதலை போராட்ட ஆரம்பகால வரலாற்றை தெளிவுபடுத்துவதும் இந்நூலின் அடிப்படை நோக்கங்களாகும் என நூலாசிரியர் தனது முகவுரையில் கூறியுள்ளார். இந்நூல் தான் நேரடியாக தொடர்புபட்ட விடயங்களையும் 1975 தொடக்கம் 1980 வரை தன்னுடன் விடுதலை போராட்டத்தில் ஒன்றாக பயணித்தவர்களின் கருத்துக்கள், தகவல்களையும் கொண்டுள்ளன என்றும் நூலாசிரியர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நன்றி.